ஒரு முஸ்லிம் அடுத்த முஸ்லிமை இழிவா பார்க்க மாட்டான், அடுத்த முஸ்லிமை இரண்டாம் தரத்துல வச்சு பார்க்க மாட்டான். சொல்லி போடு ரசூலா எப்படி சொல்றாங்க பாருங்க, அத்தக்வா ஹாஹுனா, அத்தக்வா ஹாஹுனா, அத்தக்வா ஹாஹுனா என்று மூணு தடவை சொன்னாங்க. இறையச்சம் என்பது உள்ளத்தில் இருக்கிறது, இறையச்சம் என்பது உள்ளத்தில் இருக்கிறது என்று மூணு தடவை ரசூலுல்லாஹ் சுட்டி காட்டி போட்டு சொன்னார்கள். பிஹஸ்பி இம்ரிஇன் மினஷ் ஷர்ரி அன் யஹ்கிர அகாஹுல் முஸ்லிம. நபிகளார் சொன்னார்கள், ஒரு மனிதன் செய்கிற பாவத்தினால் அவனுக்கு போதுமான பாவம் எது தெரியுமா? தந்த முஸ்லிமான ஒரு சகோதரனை இழிவா பார்க்கிறது என்று சொன்னாங்க. என்ன சொன்னாங்க ரசூலுல்லாஹ்? மூணு தடவை தக்குவா இறையச்சம்ன்றது உள்ளத்துல இருக்குதுன்னு சொல்லி போட்டு ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க தெரியுமா? ஒரு மனிதன் செய்கிற பாவங்களால் ஒரு மனிதனுக்கு போதுமான அளவு பாவம் எது தெரியுமா? தந்த முஸ்லிமான ஒரு சகோதரனை இழிவாக பார்க்கிறதுன்னு சொன்னாங்க, கேவலமா நினைக்கிறதுன்னு சொன்னாங்க. அன்பார்ந்த தாய்மார்களே, சகோதரிகளே, எவ்வளவு மோசமான ஒரு பாவம் என்று பாருங்கள், இப்படித்தானே? எனவே அன்பார்ந்தவர்களே, நானும் நீங்களும் மறுமையில் சுவனம் நுழைய வேண்டுமா? படைத்தவன் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துக்கும் அருளுக்கும் சொந்தக்காரர்களாக மாறணுமா? இந்த பெருமை என்பது எங்களுடைய வாழ்க்கையில் என்ன செய்து விடக்கூடாது, வெளிப்பட்டு விடக்கூடாது. எனவே இஸ்லாம் இப்படி ஒரு வழியை காட்டித் தருகிறது.